நல்லா ரீச் ஆகணும், வேற லெவலில் போகணும் வீடியோ அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? 2 GB data இன்னும் 2 GB போடுவீங்களா? நல்லா கேட்டுக்குங்க. மோட்டிவேஷன் ஸ்பீச்சரா நீங்கள் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக ஜென்ரல் நாலேஜ் போடுறீங்களா? இன்னும் டான்ஸு பாட்டு பாடுறீங்களா? இத்தனை டேலண்ட் இருந்துன்னா உங்களோட ப்ரொஃபைல் உங்களுக்கு எது நல்லா வருதோ அப்படிங்கிறத விட டான்ஸு பாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோதான், வெளியே வர முடியாது. ஏன்னா பாட்டு கேட்டே இருப்பாங்க, டெடிகேட்டு நீங்கள் போட்டே இருப்பீங்க, நீங்கள் வேற விஷயத்தை இறங்கவே முடியாது. டான்ஸு ஆட முடிஞ்சால் ஆடுங்க. ஏன்னா அது வந்து ரொம்பலாம் ஆட முடியாது. உங்கள் உடற்பயிற்சியே வச்சுக்கணும்னா வச்சுக்கோங்க, இல்லை நல்லா வருதுன்னா ஆடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு உண்டான முயற்சியை எடுக்கும் பொழுது ரொம்ப அதிகமான கஷ்டம் டான்ஸு. ஏன்னா பயங்கரமாக ஆடுறாங்க. பாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை வந்து ஒரே வாய்ஸில் 1,00,000 பேத்துக்கு மேலே பாடுவாங்க. ஒரு ஊரையே கிட்டத்தட்ட ஒரு பேரூராட்சி பகுதியிலே 1000 பேர்னாச்சும் மினிமம் இருப்பாங்க. அப்போ தமிழ்நாடுக்குள்ளே எத்தனை பேர் இருப்பாங்க? 1,00,000 பேர் எல்லாம் தாராளமாக இருப்பாங்க. ஒரே வாய்ஸில் பாடுறதுக்கு முயற்சி செய்ய வேணாம். வாய்ஸ் பாடினா வேற மாதிரி குரலில் முயற்சி செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா ரெண்டை மட்டும் எட்டு போகணும். எடுத்துக்கலாம். மோட்டிவேஷன், ஜென்ரல் நாலேஜ், மிமிக்ரி இதை மட்டும் ப்ரொஃபைல் எடுத்துகிட்டு வாங்க. எத்தனை ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு ஃபேன்ஸ் ஆகட்டும், ஒரு நாலேஜ் ஆகட்டும், ஒரு பெரிய இடத்துல இருந்தே வாழ்த்துக்கள் வருது. இது வரு ஏன்னா சரியான எஃபெக்ட் போடணும். உங்களோட வேலையை மூழ்கடிச்சுட்டு போடணும். அது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு இதில் கவனம் செலுத்துங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. நன்றி.